இன்றைய மன்னா ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ஏழு. சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள். இங்கே யோசேப்பிடத்தில் எல்லா தேசத்தாரும் வந்து தானியம் கொள்ளும்படி வந்தார்களாம். பஞ்சம் தேசங்களில் கொடுமையா இருந்தது. அந்த காலத்துல தேசங்களுக்கு உணவு கொடுக்கும்படியான ஒரு உயர்ந்த ஸ்தலத்துல கர்த்தர் யோசேப்பை வைத்திருந்தார். இந்த யோசேப்பு கர்த்தரால் உயர்த்தப்பட்ட ஒரு மனுஷன். எந்த இடத்துல உயர்த்தப்பட்டார்? ஒரு அந்நிய தேசத்துல உயர்த்தப்பட்டார். அடிமையாயிருந்த ஒரு யோசேப்பு ஒரு அரசனாயி எல்லா எல்லாருக்கும் உணவு கொடுக்கிற நிலைமையில கர்த்தர் கொண்டு போய் வைத்தார். கர்த்தர் உயர்த்துகிற விதம் இவ்விதமாயிருக்கும். யோசேப்பை கர்த்தர் உயர்த்தின விதங்களை பார்ப்பீர்கள் என்றால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். வாய்ப்பே இல்லாத யோசேப்பை கர்த்தர் உயர் ஸ்தலங்களிலே கொண்டு போய் நிறுத்தினார். சிறைச்சாலையில் இருந்த ஒரு யோசேப்பு, அதோடு வேலை கதையை முடிந்தது என்று நினைத்திருக்கலாம். வாய்ப்பே இல்லை என்று இருந்தது இருந்த ஒரு யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். கர்த்தர் உங்களையும் உயர்த்த வல்லவர். என் வாழ்க்கை இப்படியே இருக்கும் நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா உங்களை கர்த்தர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். மிக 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 கீழ் கீழான ஒரு நிலைமையில இருக்கிற என்னால எப்படி உயர வர முடியும் நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். அல்லது சிறைச்சாலையில் இருப்பது போல அடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறேனே, நான் எப்படி ஒரு உயர்வை பார்க்க முடியும் நீங்க நினைக்கலாம். நம்ம எல்லாருக்காக தான் யோசேப்போட சரித்திரம் நமக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. யோசேப்பை உயர்த்தினவர் உங்களையும் உயர்த்த வல்லவர். இப்ப இருக்க சூழ்நிலை பார்க்காதீங்க, நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, யோசேப்பை உயர்த்தினவர் எங்களை உயர்த்த வல்லவர். அன்றே ஒருவேளை அடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்கலாம், கீழான நிலங்கள் இடங்களில இருக்கலாம், வாய்ப்பே இல்லாத சூழ்நிலைகளில் இருக்கலாம். ஆனால் யோசேப்பை தேசங்களுக்கு உணவு கொடுக்கும்படியாய் உயர் உயர்ந்த ஸ்தலத்தில் வைத்தவர் எங்களை உயர்த்த வல்லவர். உம்முடைய ஆணி கடாவப்பட்ட கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக, அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.